Namaste friends, welcome to my channel Hindi with Anand. Last ரெண்டு வீடியோவில் நம்ம ஹிந்தியில் உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களை பற்றி பார்த்தோம். ஸ்வர் வியஞ்சன்னு சொல்கிற உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களை பற்றி லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ அந்த ஸ்வர் வியஞ்சனை யூஸ் பண்ணி ஒரு வார்த்தையாக நம்ம ஹிந்தியில் எழுதும்போது என்னென்ன ப்ரொனவுன்சியேஷன் ரூல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரூல் பாருங்கள். வார்த்தையின் இறுதியில் நெடில் ஒலி வராவிட்டால் இறுதியில் உள்ள ஆ அந்த சவுண்டு யூஸ் பண்ணக்கூடாது, உச்சரிக்கப்படுவது இல்லை. இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாருங்கள், கா இருக்குது, துணைக்கால் இருக்குது, மா இருக்குது. இந்த கா அடுத்து ஒரு கோடு இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. இந்த காக்கு பக்கத்தில் ஒரு கோடு இருக்குது. இப்படி கோடு போடுறது தான் துணைக்கால். இப்போ காங்கிறது கா ஆயிடுச்சு, நெடில் ஆயிடுச்சு. ஸோ எப்பயுமே ஹிந்தியில் ஒரு எழுத்துக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கோடு போட்டோம்னா குறிலுக்கு பக்கத்தில் அது நெடில் ஆகிடும். இதுதான் துணைக்காலாக நம்ம ஹிந்தியில் யூஸ் பண்ணுறோம். கா துணைக்கால் மா இருக்குது, அதோட அந்த வார்த்தை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஒரு குறிலோட ஒரு வார்த்தை முடியுதுன்னா லாஸ்ட்டில் எப்பயுமே ஹிந்தியில் அந்த குறிலுங்கிறது மெய்யெழுத்து ஆகிடும். இப்போ காங்கிறது காம் அப்படின்னு இதை படிக்கணும் நம்ம, ஏன்னா அதோட குறிலோட வார்த்தை முடிஞ்சிருச்சு. ஸோ காம்னா ஹிந்தியில் வேலைன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், நா இருக்குது, துணைக்கால் இருக்குது, மா இருக்குது, அதோட அது முடிஞ்சிருச்சு. நாம் அப்படின்னு நம்ம படிக்கணும். நாம அப்படின்னு படிக்கக்கூடாது, நாம்னு படிக்கணும். நாம்னா ஹிந்தியில் பேர்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், ராத், ரா இருக்குது, துணைக்கால் இருக்குது, தா இருக்குது. அதோட முடிஞ்சனால இத்து ப்ளஸ் ஆல ஆ போய்டும், இத்து மட்டும் இருக்கும். ராத்துன்னு நம்ம படிக்கணும். ராத்துனா இரவு, நம்ம தமிழில் ராத்திரின்னு சொல்கிறோம்ல, அது ஹிந்தியில் ராத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், கீழே டவுட்னா படித்து பார்த்துங்க, சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதான் ஹிந்தியில் ஃபஸ்ட் ரூலு. சிம்பிளாக சொன்னோன்னா ஒரு ச வார்த்தையில் லாஸ்ட்டாக குறில் மட்டும் இருந்து முடிஞ்சுன்னா அந்த குறில் வந்து மெய்யெழுத்தாயிடும். ஸோ அடுத்த ரூல் பார்க்கலாம். இதை பாருங்கள், இதில் மூணு எழுத்து சொல்லு, ஒரு மொத்தம் மூணு லெட்டர் இருக்கணும். மூணு எழுத்து சொல்லில் நடுவில் இருக்கிறது குறிலாகவும் லாஸ்ட்டில் இருக்கிறது நெடிலாகவும் இருந்துச்சுன்னா நடுவில் இருக்கிற குறில் எழுத்து மெய்யெழுத்தாயிடும். சரி, எக்ஸாம்பிள் பாருங்கள், கா இருக்குது, பா மா இருக்குது, ரா இருக்குது. கமரா அப்படின்னு படிக்கக்கூடாது, கம்ரா அப்படின்னு படிக்கணும். ஏன்னா நடுவில் இருக்கிற இம்மு ப்ளஸ் ஆல ஆ போய்டும், இம்மு மட்டும் இருக்கும். ஓகேங்களா? கம்ரானா ஹிந்தியில் ரூம்னு அர்த்தம், அறை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள், கா இருக்குது, பா இருக்குது, டா இருக்குது. இதில் கப்படா அப்படின்னு படிக்கக்கூடாது, கப்படா அப்படின்னு படிக்கணும். கப்படானா துணி, கிளாத்து ஹிந்தியில். அடுத்து லாஸ்ட்டு வேர்டு பாருங்கள், லா இருக்குது, டா இருக்குது, கா இருக்குது. ஸோ இதை வந்து லடக்கான்னு படிக்கக்கூடாது, லடுக்கா அப்படின்னு படிக்கணும். ஏன்னா இடு ப்ளஸ் ஆல நடுவில் இருக்கிற குறியில் இடு ப்ளஸ் ஆல ஆ போய்டும், இட்டு மட்டும் இருக்கும். ஸோ சிம்பிளாக சொன்னோன்னா மூணு எழுத்து வர்ற ஹிந்தியில் நடுவில் குறில் எழுத்தும் லாஸ்ட்டில் நெடில் எழுத்தும் இருந்துச்சுன்னா நடுவில் இருக்கிற குறில் குறில் எழுத்து மெய்யெழுத்தாயிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு ரூல்ஸ் பார்த்துருக்கோம். ரெண்டு ரூல்ஸோட இன்றைக்கி போதும். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ரூல்ஸை பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.